நாம் எல்லாரும் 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 ஒருமனப்பட்டு ஒருமனப்பட்டு ரீபு ஷாலபா ரகதுன மார துன மார சந்த கலபா கவுது வெக்கேதுனா லீபோ ஷாலபா கவுது வெக்கேதுனா ரீபா கவுது வெக்கேதுனா லாமார சந்த கலபா கவுது வெக்கேதுனா லாது நேசி போ ஷப லபல ஹரது லாது ரிஷாலபா ஹவுத துனி மார கவுது வெக்கேதுனா. அப்பா, கடந்த நாட்களிலே அப்பா பிரதிஷ்டை பண்ணியே கர்த்தர் ஆசீர்வாத கிருபைக்காக கோடி மடங்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அதற்காக எத்தனையோ குடும்பங்கள் வெளியூர்ல இருந்து வந்தாங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எல்லாவற்றையும் கர்த்தர் கூட இருந்து எங்களுக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்த கிருபைக்காக ஆயிரம் மடங்கு உமக்கு நன்றி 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 ராஜா. ரீபோ ஷலபா ஹோரபா லா துனி மரக்கம் போதுரோ லா துனி சந்த டலபா கபது வெக்கேதுனா தூஷே பா கபது வெக்கேதுனா லீபா கபது வெக்கேதுனா. அப்பா, இந்த நாளிலும் வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கு பலவீனத்தை கர்த்தர் மாற்றித்தாங்கப்பா. எங்களுடைய பலவீனத்தை எல்லாம் சிலுவையில சுமந்தவரே, எங்களுடைய நோய்கள் எல்லாம் சிலுவையில சுமந்தவரே. ஷீபா ஹோபா ஆது ரிவா கபது வெக்கேதுனா. எந்தெந்த குடும்பத்துல சரீரத்துல பலவீனத்தோடு எந்தெந்த இடத்துல ஜெபிக்கிறாங்களோ எல்லா குடும்பத்தையும் உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கித்தாங்க ராஜா. ரீஷாலபா ஹோரபாலா கபது வெக்கேதுனா. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் என் இயேசு கிறிஸ்து ராஜா இறங்கி வரணும் ராஜா. இப்பொழுது ஆலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும் ராஜா. உம்முடைய தழும்புள்ள கரத்தினாலே ஒவ்வொரு குடும்பத்தையும் தொட்டு சுகமாக்கி தாங்க ராஜா. தலைவர் உச்சங்கால் வரைய இருக்கிற எல்லா பலவீனத்தையும் கர்த்தர் நீக்கி போடுங்க, கர்த்தர் நீக்கி போடுங்க, கர்த்தர் நீக்கி போடுங்க ராஜா. ரீது ஷாலா பாரா துரிபா கபது பேக்கிறதுனா லீபா கபரு ஷலபா கபது பேக்கிறதுனா. எத்தனையோ குடும்பத்திலே இந்த கடன் ஒரு பிரச்சனைப்பா, ஒரு மனவேதனை. நிறைய குடும்பத்துல நகை பேங்க்ல இருக்கு, சில குடும்பத்திலே வீடு கட்டுறது, சில குடும்பத்துல கடைகள், சில குடும்பத்திலே வரக்கூடிய பணம் வரலை, எத்தனையோ காரியங்கள். இந்த பட்டணம் என் இயேசு கிறிஸ்து ராஜா ஆசீர்வதிக்க வேண்டும். தூஷலப ஹோரவாக்கவது வைக்கிறதுனா எந்தெந்த குடும்பத்துல கடன்ல கஷ்டப்படுறாங்களோ, பிள்ளைகள் வாழ்க்கையில கடன்ல கஷ்டப்படுறாங்களோ, அந்த கடன் பிரச்சனை கர்த்தர் மாற்றி தர வேண்டும். தூஷலப ஹோரவாக்கவது வைக்கிறதுனா சில குடும்பத்துல விவசாயம் பார்க்கறாங்கப்பா, சில குடும்பத்துல வியாபாரத்துல இருக்காங்கப்பா, சில குடும்பத்துல கவர்மெண்ட் வேலை பார்க்கறாங்கப்பா, சில குடும்பத்துல ஆபீஸ் வேலை பார்க்கறாங்கப்பா. எந்தெந்த குடும்பத்துல வேலை பார்க்கறாங்களோ அந்த குடும்பங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிபூர்ணமா ஆசீர்வதிக்கப்பா. வேலையில ஒரு உயர்வு. சில குடும்பத்துல வியாபாரத்துல நிறைய பிரச்சனை இருக்குப்பா, அந்த பிரச்சனையை மாற்றி மறுபடியும் ஆசீர்வதிங்க. இந்த பட்டணத்திலே நல்ல மழை வேணும்ப்பா, நல்ல மழை வேணும்ப்பா. வா வாசல் திறக்கப்படட்டும்பா. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால்.
இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வானம் திறக்கப்படும் ராஜா. சிங்காசனத்திலிருந்து பலனிகளை திறந்து, பண்டகசாலை திறந்து அப்பா அந்த இடத்துல மழையை வர்ஷிக்க பண்ணுங்கப்பா. அப்பா அந்த பட்டணத்திலே கர்த்தருக்கு பிரியமில்லாமல் என்னென்ன பாவம் இருக்கோ அந்த பாவங்களை மன்னிங்கப்பா, அந்த அக்கிரமத்தை மன்னிங்கப்பா, அந்த மீறுதலை மன்னிங்கப்பா. கர்த்தரை விட்டு தள்ளி போய் எந்தெந்த குடும்பத்துல விக்கிர வழிபாடுகளை சிக்கிக் கொண்டாங்களோ அந்த பாவத்தை மன்னிங்கப்பா, அந்த பாவத்தை மன்னிங்கப்பா. மன்னித்து மறுபடியும் இந்த பட்டணத்துக்கு சேமத்தை கட்டளைப்பா. ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும்பா. உம்முடைய ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கிறோம்ப்பா. திருமணத்துக்கு யாரெல்லாம் ஆயத்தமா இருக்கிறாங்களோ அப்பா ஏற்ற துணை ரட்சிக்கப்பட்ட குடும்பமா தாங்கப்பா. சில குடும்பத்துல படிக்கிற பிள்ளைகள் இணைந்திருக்காங்கப்பா, நல்லா படித்து மார்க் வாங்கணும், தேவ ஞானத்தினாலே தேவ புத்தினால் நிரப்புங்கப்பா. சில குடும்பத்திலே திருமணத்துக்கு ஆயத்தமா இருக்கிறாங்கப்பா, அதற்குள்ள வாசல் திறந்துதாங்க. திருமணம் முடிந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துக்குள்ள நிறைய குறைகள் குற்றங்கள்ப்பா, அது எல்லாவற்றையும் மன்னித்து குடும்பம் ரட்சிக்கப்படணும், குடும்பம் ரட்சிக்கப்படணும். என் இயேசு கிறிஸ்து ராஜா ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பிரத்யட்சமா இறங்கி வரணும்ப்பா, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பிரத்யட்சமா இறங்கி வரணும்ப்பா. என் இயேசு கிறிஸ்து ராஜா இறங்கி வரணும்ப்பா. நீங்க வந்தா மட்டும்தான்ப்பா குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க வந்தா மட்டும்தான்ப்பா எங்க குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். எங்க வீட்டுக்குள்ள நீங்க வாங்கப்பா, எங்க வீட்டுக்குள்ள நீங்க வாங்கப்பா, இப்பொழுதே எங்க வீட்டுக்குள்ள நீங்க வாங்கப்பா. வந்திருக்க அப்பா உங்க பிள்ளைகள் இதயத்துக்குள்ளே என்னென்ன பாரம் இருக்கோ அந்த பாரத்துல சில காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் திட்டமா பேசின கிருபைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஸ்தோத்திரம் ராஜா. ரீஷா லபா கர துரபலா தூ லபா கபது வைக்கிறதுனா தொடக்கத்திலே பேசுனீங்கப்பா. சில குடும்பத்துல இருதயத்துக்குள்ள ஃபுல்லா பாரமா இருந்துச்சு, அந்த காரியங்கள் எல்லாம் வெளிப்படுத்த கிருபைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஸ்தோத்திரம் ராஜா. ரீஷா லாபா ரது ரீபா கபது வைக்கிறதுனா எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் தேவ சமாதானம் உண்டாகட்டும்பா. அவங்களுடைய இருதயத்துக்குள்ள தேவ சமாதானம் உண்டாகட்டும்பா. ஷீபா கரதுரபலா கர்ப்பத்திற்காக அப்பா எந்த குடும்பத்துல ஆயத்தமா இருக்கிறாங்களோ கர்த்தர் வாசல் திறந்து அப்பா கடைசி காலத்துல யௌவன ஜனம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உண்டாகட்டும்பா. எந்தெந்த குடும்பத்துக்குள்ள பாரத்தோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த நாளிலும் விசேஷமாக உங்க பிள்ளைகளோட நீங்க பேசின ஒவ்வொரு கிருபைக்கா ஸ்தோத்திரம் ராஜா. அவங்களுடைய அப்பத்தின் தண்ணீரை ஆசீர்வதி ராஜா. இந்த நாள் முதல் கொண்டு அந்த குடும்பத்துல தரித்திரம், பஞ்சம், கஷ்டம், பிரச்சனை, தலைமுறை சாபம் எல்லாவற்றையும் நீக்கி என் இயேசு கிறிஸ்து ராஜா ஆசீர்வதிக்கணும்பா. கர்த்தரை நம்புகிறவனை சேவிப்பான். ஷீபா காரா துரீபா கதுரபலா. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று வேதம் சொல்லும்படி ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிபூர்ண ஆசீர்வதி ராஜா. உம்முடைய பிள்ளைகளை உங்க ரத்தத்தினால கழுவி இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே சுத்திகரித்து ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே சுத்திகரிங்கப்பா, சுத்திகரிங்கப்பா. உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையிலே சுத்திகரிங்கப்பா.
அவங்களுடைய கையின் கீழ் ஆசீர்வதிங்க அப்பா. அப்பா ஒவ்வொரு குடும்பத்தையும் விசேஷமாக அவங்க என்னெல்லாம் வேலை செய்யறாங்களோ, எந்தெந்த நாட்டுக்குள்ள எந்தெந்த சூழல் இருக்காங்களோ அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும். விசேஷமா யாரெல்லாம் பிரத்யட்சமாக அர்ப்பணிக்கப்பட்டு ஜெபிக்கிறாங்களோ இந்த நாளிலே உங்க பிள்ளைகளுடைய குறைகளை மன்னிக்கணும். தலைமுறை சாபத்தை நீக்குங்கப்பா, அவங்களோட அக்கிரமத்தை மன்னிங்கப்பா. கர்த்தர் பிரியமில்லாமல் என்னென்ன பாவம் இருக்கோ, செல்போன்ல தேவையில்லாம என்னென்ன குடும்பத்திலே பாவத்துல அக்கிரமத்திலே அப்பா இருக்கிறாங்களோ அந்த பாவத்தை கர்த்தர் மன்னித்து கர்த்தர் மன்னித்து கர்த்தர் மன்னித்து கர்த்தர் மன்னித்து அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கப்பா. ஷீபா ஹோ ஷலா கரதுரபலா. தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர என் தேவன் உதவி செய்யுங்கப்பா, என் தேவன் உதவி செய்யுங்கப்பா. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பம் விசேஷமா இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கும் ராஜா. லீபா கரோ ஷலபா கபது வைக்கிறா நிரம்பி வழிகிற பாத்திரமா மாறட்டும். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எல்லா தடைகளும் விலகி போடு ராஜா. அப்பா எந்த குடும்பத்துல வீடு கட்டுறாங்களோ அந்த குடும்பம் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கட்டப்படும் ராஜா. வியாபாரத்துல செழிப்பு, குடும்ப வாழ்க்கையில செழிப்பு, எல்லா தடைகளும் நீக்கி கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா, கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. வேதத்தை இந்த நாள் முதல் கொண்டு ஆழமா தியானிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க, கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. எல்லா ஜெபிக்கிற தடையெல்லாம் நீக்கி போடுற, நீக்கி போடுங்கப்பா. ஜெபிக்கிற பிள்ளைகளா மாறட்டும்ப்பா. அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக வைராக்கியத்தோடு வாஞ்சையோடு ஜெபிக்கிற பிள்ளைகளா மாறட்டும்ப்பா. எந்தெந்த குடும்பத்திலே அப்பா விசேஷமாக அப்பா சுவிசேஷ ஊழியம் செய்யறாங்களோ, கர்த்தருக்காக வாழ்றாங்களோ அந்த குடும்பங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஆசீர்வதிக்கும் ராஜா. விசேஷமாக அப்பா எங்க சர்ச்சில் உள்ள மேய்ப்பனுக்காக அப்பா உம்முடைய பாதத்துல வருகிறோம்ப்பா. சபை ஊழியருக்காக அப்பா உம்முடைய பாதத்துல வருகிறோம்ப்பா. சபையில் உள்ள ஆலய பணியாளர் விசேஷமா உம்முடைய பாதத்துல வருகிறோம்ப்பா. மூப்பருக்காக உம்முடைய பாதத்துல வருகிறோம்ப்பா. விசுவாசிகளுக்காக அப்பா உம்முடைய பாதத்துல வருகிறோம்ப்பா. இந்த நாளிலும் உபவாசத்தோடு வந்திருக்காங்கப்பா. சில குடும்பத்திலே அப்பா சமையலுக்குள்ள எல்லா காரியத்தையும் பார்த்துட்டு இருக்காங்கப்பா. அதுக்குள்ள தேவைகள் எல்லாம் அப்பா விசுவாச குடும்பங்கள் தாங்கி கொண்டிருக்குப்பா. எல்லா குடும்பமும் அப்பா உடைய பாதங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. விசேஷமான நாளிலும் அப்பா மேய்ப்பனே விசேஷித்த ஒரு அபிஷேகம் வேணும்ப்பா. சபைகளின் மேல விசேஷ ஒரு அபிஷேகம் வேணும்ப்பா. அப்பா மியூசிக் போடுற அப்பா அண்ணன் மேல விசேஷ ஒரு அபிஷேகம் கடந்து வரட்டும்ப்பா. ஆலய பணியாளர் மேல விசேஷ ஒரு அபிஷேகம் இறங்கி வரட்டும்ப்பா. விசுவாசிகளுக்குள்ளே அப்பா தேவ அக்னி இறங்கி வரட்டும்ப்பா. பக்தி வைராக்கியம் எழும்பட்டும். ஷி பாபா கரதுரபாலா லிபா கபா கரதுரபாலா லிபா பாபா கரதுரபாலா லாதனமாரா ஷலபா கபது பேக்கேனா நிரம்பி வழியில பாத்திரம் மாறட்டும். இப்பொழுதும் செய்தி வேலை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் ராஜா. அடியேனை மறைத்து, அடியேனை மறைத்து பரிசுத்த ஆவியான நீங்க உங்க பிள்ளையோட பேசுங்கப்பா. எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்படணும்ப்பா. வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும்ப்பா. குடும்ப தலைவர் ரட்சிக்கப்படணும்ப்பா. எந்த வீட்டுல பலவீனத்தோடு படுத்த படுக்கையில இருக்காங்களோ அந்த குடும்பங்கள் ரட்சிக்கப்படணும். என் இயேசு கிறிஸ்து ராஜா உதவி செய்யுங்க. என் இயேசு கிறிஸ்து ராஜா உதவி செய்யுங்க. உம்முடைய திருப்பாதத்திலே எங்களை தாழ்த்த முடியும் ராஜா. செய்தி வேலை கர்த்தர் பொறுப்படுத்துங்க அப்பா. வேதத்தினுடைய மறைவுகளிலே பரிசுத்த ஆவியானவர் உங்க பிள்ளையோட பேசுங்க. இயேசு கிறிஸ்து பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.